ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஆதாமின் வம்ச வரலாறு தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார் அவர்களை ஆணு பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசிர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார் ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான் ஆதாம் சேத்தை பெற்ற பின் எண்ணூறு வருஷம் இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஆதாம் உயிரோடிருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம் அவன் மறித்தான் சேத் நூற்றைந்து வயதான போது ஏனோசை பெற்றான் சேத் ஏனோசை பெற்ற பின் எண்ணூற்றேழு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சேத்துடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வருஷம் அவன் மறித்தான் ஏனோஸ் தொன்னூறு வயதான போது கேனானை பெற்றான் ஏனோஸ் கேனானை பெற்ற பின் எண்ணூற்று பதினைந்து வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரதிகளையும் பெற்றான் ஏனோசுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து ஐந்து வருஷம் அவன் மறித்தான் கேனான் எழுபது வயதான போது மகளா லேயலை பெற்றான் கேனான் மகளா லெயலை பெற்ற பின் எண்ணூற்று நாற்பது வருஷம் இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் கேனானுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பத்து வருஷம் அவன் மறித்தான் மகளாலையேல் அறுபத்தைந்து வயதான போது யாரே அதைப் பெற்றான் மகளாலையேல் யாரதை பெற்றபின் பெற்ற எண்ணூற்று முப்பது வருஷம் உயிரோடுருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் மகளாலையலுடைய நாளெல்லாம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் அவன் மறித்தான் யாரேத் நூற்று அறுபத்தி ரெண்டு வயதான போது ஏனோக்கை பெற்றான் யாரேத் ஏனோக்கை பெற்ற பின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் யார் இதுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு வருஷம் அவன் மறித்தான் ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்துசலாவைப் பெற்றான் ஏனோக்கு மெத்துசலாவைப் பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம் ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான் தேவன் அவனை எடுத்து கொண்டார் மெத்துசலா நூற்றெண்பத்தேழு வயதான போது லாமேக்கை பெற்றான் மெத்துசலா லாமேக்கை பெற்ற பின் எண்ணூற்று எண்பத்தி ரெண்டு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் மெத்துசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம் அவன் மறித்தான் லாமேக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வயதான போது ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான் லாமேக்கு நோவாவை பெற்ற பின் ஐநூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் லாமேக்குடைய நாளெல்லாம் எழுநூற்று எழுபத்தேழு வருஷம் அவன் மறித்தான் நோவா ஐநூறு வயதான போது சேம் காம் யாபேத் என்பவர்களை பெற்றான்